Hi viewers, welcome to Neyveli Samayal. நம்ம இன்னைக்கு ஆஸ்டின்க்கும் அந்த டாலஸ் ஃபோர்ட் வர்த்துக்கும் நடுவில் இருக்கிற Temple னு ஒரு பிளேஸ் இருக்குது. அதில் இருக்கிற ஒரு ஓம்கார மகா கணபதி கோயில் அப்படிங்கிற ஒரு கோயிலை வந்து பார்க்குறோம். இது வந்து டூ தௌசண்ட் ஒனில் வந்து இதை கட்டியிருக்காங்க. நைன்டீன் நைன்டி நைன்டி நைன்லேருந்து ஆரம்பித்து டூ தௌசண்ட் ஒன்குள்ளே இதை கட்டி முடிச்சிருக்காங்க. டூ மில்லியன் டாலர்ஸ் அப்போவே அதுக்கு வந்து செலவாயிருக்கு. இது வந்து ரொம்ப பெரிய ஏரியாவில் இருக்கிற ரொம்ப அழகான ஒரு கோவிலாக இருந்தது. அப்படியே அமைதியாக இருந்தது. நம்ம தமிழ் குருக்கள் தான் ரெண்டு பேர் இருந்து இதை பார்த்துக்கிறாங்க, அப்பா பையனுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்ல அருமையாக அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. அபிஷேக ஆராதனைலாம் நல்லா நடக்கிறது. அப்பப்போ பீப்புள் வந்து ஹைவேஸில் இருக்கிறது நிறைய பேர் வந்து இதை விசிட் பண்ணுறாங்க. உள்ளே வந்து பார்த்தா எல்லா விதமான எல்லா சுவாமிகளும் இருக்குது, சுவாமி சிலைகளும் இருக்குது. மெயினான ஒரு இது வந்து என்னன்னு பார்த்தா ஓம்கார மகா கணபதி. அது வந்து கணபதி வந்து ஒரு பெரிய ச சிலாரூபமாக இதில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து கோவிலோட வெளிப்புற தோற்றம். துவஜஸ்தம்பம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவ்வளோ பெரிய நல்ல ஒரு வாஸ்து ஸ்பேஸ் இருக்குது. பார்க்கிங்க்கெல்லாமும் நிறையா இடம் இருக்குது. இதில் வெளியிலேயே வந்து ஒரு சின்ன ஒரு சன்னதியில் ஒரு பிள்ளையார் சன்னதி இருக்குது சின்னதாக. அது பக்கத்தில் ஆஞ்சநேயர் சன்னதியும் இருக்குது. அந்த கோவிலோட ரைட் சைடில் பின்னாடி அந்த ஒரு சின்ன ஒரு மண்டபம் மாதிரி இருக்குது. அதில் வந்து இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து கிளாஸஸ்லாம் எடுக்கிற ஒரு ஹால் மாதிரி அது இருக்குது. இது வந்து கோவிலுக்கு எதிர்த்தாப்பில் இருக்கிற ஒரு பெரிய இடம் அது. இதில் ஓம்னு சொல்லிட்டு ஒரு போட்டு ஒரு பெரிய போட்டிருக்கு. அங்கங்கே சேர்ஸ்லாம் போட்டிருக்கு. வர்றவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு ஒரு இடமா இருக்குது. அங்கே ஆப்போசிட்டில் பார்த்தா பெரிய படிக்கட்டு இருக்குது. அதுக்கு கீழே வந்து ஃபுல்லாக புல்வெளியாக இருக்குது. அதுவுமே அப்படியே ரொம்ப நேச்சுரல் என்விரான்மெண்ட்டில் இருக்கிற ஒரு கோவில். துளசி வனம் வந்து இருக்குது. எய்தா இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ரோஸ் கார்டன் மாதிரி நிறைய பெரிய பெரிய குட்டி குட்டி மரம் மாதிரி இருக்குது. அந்த ரோசஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ண அருமையான கோவிலாக இருக்குது. இதோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தா இது மாதிரி தான் இருக்குது. நம்ம யூஎஸில் எல்லாமே வந்து ஏசி தான், அதனால கம்ப்ளீட்லி க்ளோஸ்டு. அது ஆர்னமெண்டல் ஒர்க்ஸோடு அந்த என்ட்ரன்ஸ் இருந்தது. உள்ளே போனால் எல்லா சன்னதியும் இருக்குது. மெயின் டெய்ட்டி வந்து பிள்ளையார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாள், மகாலட்சுமி, சிவன், பார்வதி, முருகன், ஐயப்பன், ஆஞ்சநேயர் எல்லா சன்னதியும் இதில் இருந்தது. ஸோ இதான் வந்து வெளிப்புற தோற்றமும் இப்படி இருக்குது. ரொம்ப அருமையாக இருந்தது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.